நல்லதே நடக்கும். ஓம் மகாலட்சுமியே போற்றி போற்றி. ஓம் அஷ்டலக்ஷ்மியே போற்றி போற்றி. என் செல்ல பிள்ளையே, இந்த மங்களகரமான வெள்ளிக்கிழமை தினத்தில் உனது அனைத்து வேண்டுதல்களும் நிறைவேறி நீ எதிர்பார்த்த காரியம் விரைவில் கைகூடும். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே. இது வெறும் வார்த்தை அல்ல, பிரம்மதேவன் எழுதும் தலையெழுத்துக்கு சமம். இதை முழுமையாக கேள் தங்கமே. வாழ்க்கையில் முயற்சிகள் எடுப்பது உன்னை நீயே முன்னேற்றிக் கொள்ளத்தான். தனிமைகள் கிடைப்பது உன்னை நீயே புரிந்து கொள்ளத்தான். தவறுகள் நடப்பது உன்னை நீயே திருத்திக் கொள்ளத்தான். எதிரிகள் வருவது உன்னை நீயே வளர்த்து கொள்ளத்தான். கஷ்டங்கள் வருவது உன்னை நீயே வெற்றியை நோக்கி பயணித்துக் கொள்ளத்தான். தங்கமே, உன்னுடைய வெற்றியை நோக்கி நீ பயணிக்கும் காலம் மிக அருகில் வந்துவிட்டது. உன்னுடைய பாதையில் குறுக்கிட்ட முற்களையும் இடர்பாடுகளையும் கலைத்து நீ செல்லும் பாதை நேர்வழியாகி நெடிய நேரமாகிவிட்டது. நீ உன்னுடைய பயணத்தை இப்பொழுதே தொடங்க ஆரம்பிக்கலாம். நானும் உனக்கு துணையாக வந்து உனது லட்சியத்தை எளிதாக்குகின்றேன். உன் தாயான என்னை மட்டும் விடாப்பிடியாக பிடித்து கொண்டுள்ளாய். பிறகு ஏன் உனக்கு இத்தனை மனக்குழப்பம்? உன்னை நான் சோதிப்பேனே தவிர உன்னை ஒரு நாளும் நான் கைவிட மாட்டேன். உனக்கான தேவைகளை அள்ளி அள்ளி தரத்தான் போகின்றேன். என் அன்பு குழந்தைக்கு என்ன தேவையோ அது எனக்கு தெரியும். அதனை நான் உனக்கு தக்க சமயத்தில், சரியான நேரத்தில், சரியான காரணத்தோடு அளிப்பேன். அதற்கான தகுதியை நீ பெற வேண்டும் அல்லவா? அதற்காகத்தான் இந்த பரீட்சைகள். மனம் கலங்காதே தங்கமே. எல்லாம் உன் தாயின் லீலைகள் தான் என்பதை நீ உணர்ந்து அமைதி கொள். உன்னை நினைக்காத நாளுமில்லை, உன்னை நினைக்காமல் நானுமே இல்லை. எப்பொழுதும் உன்னை நான் நினைத்து கொண்டு, உன்னை பின்பற்றி கொண்டு, ஒவ்வொரு நொடியும் உன்னை கவனித்துக் கொண்டேதான் வருகின்றேன். என்னை முழுமையாக அறிந்தவர்கள் நான் உதவவில்லை என்று வருந்த மாட்டார்கள். உருவம் வேறாக இருந்தாலும் உதவி என்னுடையதாகவே இருக்கும். கவலை வேண்டாம். கண்ணீரை துடை. கண்ணிமை போல் நான் உள்ளேன். எப்பொழுதும் உன்னை நான் பாதுகாப்பேன். உன்னை கோபுரத்தின் உச்சியில் அமர வைக்கின்றேன். உன்னை அசைத்து பார்க்கிறவர்கள் என்னை அசைத்து பார்ப்பதற்கு சமம். நம்பிக்கையோடு இரு. உன் விடாமுயற்சிக்கு பலன் கிடைக்கும். வெற்றி உன்னை வந்து சேரும். உன் துன்பங்கள் அனைத்தும் விலகி மகிழ்ச்சியாக நீ வாழப் போகின்றாய். இருள் நீங்கி பிரம்ம முகூர்த்தம் ஆரம்பமாகிவிட்டது. அப்படியே உனது கஷ்டங்களும் பிரச்சனைகளும் துன்பங்களும் முடிந்து போகும். எல்லா துன்பங்களும் விலகி புத்துணர்வோடு நீ இருக்க போகின்றாய். கடந்த கால நஷ்டங்கள், இழப்புகள், ஏமாற்றங்கள், காயங்கள், தோல்விகள் எல்லாமே மறந்தும் மறைந்தும் போகும் அளவிற்கு உனக்கு நான் மிகப்பெரிய மகிழ்ச்சியை தரப்போகின்றேன்.
எண்ணம்தான் வாழ்க்கை. உனது வலிமையான எண்ணமே உனது வாழ்க்கையை உருவாக்கும். இன்று நீ நம்பிக்கையோடு எது நடக்கும் என்று நம்புகின்றாயோ அது நிச்சயம் நாளை நடக்கும் என்பதே உண்மையாகும். வாழும் வாழ்க்கை மிகவும் அருமை என்று நினைத்து வாழுதல் நன்று. இல்லாத ஒன்றை நினைத்து ஏங்குவது, கிடைக்காத ஒன்றை பற்றி பேசுவது எல்லாமே வீண்தான். இருப்பதும் கிடைத்ததும் தான் இன்றைய ஆனந்தம். மகிழ்ச்சியான வாழ்வு என்று நினைப்பதே நல்வாழ்வு. நீ நிச்சயம் நன்றாக வாழ்வாய் தங்கமே. இது இந்த தாயின் வாக்கு. உன் தாயின் வாக்கு ஒரு நாளும் பொய்யாகாது என்பதை நீ மனதார உணர்ந்தாலே போதும். அனைத்தும் உனக்கு நல்லதே நடக்கும். ஓம் மகாலட்சுமியே போற்றி போற்றி. ஓம் மகாலட்சுமியே போற்றி போற்றி.